நான் தனலட்சுமி. வயது இருபது. திருவாரூர் மாவட்டத்தின் பசுமையான கிராமமான மண்ணுக்குடியில் வாழ்கிறேன். என் முகம் அழகு என்று ஊரார் சொல்வார்கள். கருத்த கூந்தல், பெரிய கண்கள், மெல்லிய புன்னகை. ஆனால் இப்போது என் கண்களில் கண்ணீரும் மனதில் இருளும் மட்டுமே. என் குடும்பம் ஒரு காலத்தில் என் உலகமாக இருந்தது. என் சொர்க்கம், என் பாதுகாப்பு, என் அன்பின் தோட்டம். அம்மாவின் சமையல் வாசனை, பாட்டியின் கதைகள், அண்ணனின் கிண்டல்கள் இவையெல்லாம் என் இதயத்தின் துடிப்பு. ஆனால் ஒரு நாள் அந்த உலகம் உடைந்து சிதறியது. இந்த கதையைச் சொல்லும் போது என் இதயம் நடுங்குகிறது. என் குரல் தழுதழுக்கிறது. என் கண்ணீர் தடுக்க முடியாமல் வழிகிறது. இது வெறும் கதை இல்லை, இது என் வாழ்க்கையின் மிக பெரிய வலி. இந்த இரகசியத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதால் ஒருவேளை என் மனம் சற்று இலேசாகலாம். ஆனால் இந்த வலி எப்போதும் என்னுடனே இருக்கும். என் அம்மா சரஸ்வதி, நாற்பத்து மூன்று வயது. அவளுக்கு ஒரு தனி அழகு இருக்கிறது. மஞ்சள் நிற முகம், கூர்மையான மூக்கு, எப்போதும் ஒரு மென்மையான புன்னகை. அவளுடைய கண்கள் கருப்பு மணிகள் போல் பளபளக்கும். அவை பார்க்கும் போது ஒரு அமைதியான கடல் போல் தோன்றும். அவளுடைய உடல் விவசாய வேலையால் உருவான வலிமையுடன், மெல்லிய இடுப்பு, வளைந்த இடை மற்றும் கைகளில் ஒரு மென்மையான தொடுதல். அவள் நடக்கும் போது சேலையின் சலசலப்பு ஒரு இசை போல் இருக்கும். அவள் பள்ளி முடித்தவள். ஆனால் விவசாய குடும்பத்தில் பிறந்ததால் வீட்டு வேலைகளையும் எங்கள் சிறிய வயலை பராமரிப்பதையும் அவளே பார்த்து கொள்கிறாள். அவளுடைய கைகளில் மந்திரம் இருக்கிறது. அவள் சமைக்கும் சாம்பார் வாசனை வீட்டை நிரப்பும், என் இதயத்தை ஆறுதல் செய்யும். ஆனால் இப்போது அந்த வாசனை எனக்கு வேதனையை மட்டுமே தருகிறது. அவளுடைய அழகு, அந்த புன்னகை, அந்த கண்கள், அவை எப்போதும் என்னை பொறாமை கொள்ள வைத்தன. எப்படி இவ்வளவு அழகாக இருக்க முடியும் என்று நினைப்பேன். ஆனால் இப்போது அந்த அழகு ஒரு முகமூடி போல் தோன்றுகிறது. அவளுடைய மென்மையான கைகள், அந்த புன்னகை, அவை எப்படி இப்படியான இரகசியத்தை மறைக்க முடியும்? என் மனம் கேள்விகளால் துடிக்கிறது. என் இதயம் வலியால் கதறுகிறது. என் அம்மாவின் பழக்கங்கள் என்னை எப்போதும் ஈர்க்கும். காலையில் எழுந்தவுடன் அவள் கோவிலுக்கு சென்று பூஜை செய்வாள். மல்லிகை பூக்களை கையில் வைத்து அமைதியாக மந்திரங்களை உச்சரிப்பாள். பிறகு மண் அடுப்பில் தீ மூட்டி எங்களுக்கு சூடான இட்லி அல்லது தோசை தயாரிப்பாள். அந்த வாசனை வீட்டை நிரப்பும். மாலையில் வயலுக்கு சென்று பயிர்களை பார்வையிடுவாள். அங்கு அவள் பாடும் பழைய தமிழ் பாடல்கள் காற்றில் மிதந்து ஊரையே மயக்கும்.
அவள் அக்கம்பக்கத்து அத்தைகளுடன் அரட்டை அடிப்பாள், அவர்களுக்கு அறிவுரை கொடுப்பாள். வாழ்க்கை நதி போல் ஓடட்டும், தடைகளை தாண்டி என்று சிரித்து கொண்டே சொல்வாள். அவளுடைய அந்த குரல், அந்த அன்பு எப்போதும் என்னை ஆறுதல் செய்யும். ஆனால் இப்போது அந்த வார்த்தைகள் என் காதில் விஷமாக ஒலிக்கின்றன. அவளுடைய அந்த அன்பு ஒரு பொய்யா? என் இதயம் உடைந்து போகிறது. என் பாட்டி கமலம் அறுபத்து மூன்று வயது. வயது ஏறியிருந்தாலும் அவளுக்கு இளமையின் துடிப்பு இன்னும் இருக்கிறது. வெள்ளை முடி, கண்ணில் ஒரு குறும்பு மற்றும் கதைகள் சொல்லும் திறன். ஊரில் அவளை பிடிக்காதவர் யாரும் இல்லை. அவளுடைய முகம் வயதின் சுருக்கங்களுடன் இருந்தாலும் ஒரு பழங்கால சிலை போல் அழகு. அவளுடைய உதடுகள் எப்போதும் சிரிப்புடன் இருக்கும். அவளுடைய கைகள் மென்மையானவை, ஆனால் வலிமையானவை. அவை என்னை தழுவும் போது உலகின் எல்லா பயங்களும் மறைந்து போகும். அவளுடைய உடல் வயதுக்கு ஏற்ற வளைவுகளுடன், ஆனால் ஒரு கம்பீரத்துடன் இருக்கும். படிப்பு அவளுக்கு அதிகம் தெரியாது, ஆனால் வாழ்க்கையை பற்றி எல்லாம் தெரிந்தவள். கிராமத்தில் உள்ள கோவில் குழுவில் பங்கேற்பாள், பூஜைகளுக்கு உதவுவாள், மல்லிகை பூ மாலைகளை கோர்ப்பாள். அவளுடைய அந்த வெள்ளை முடி, குறும்பு கண்கள், அவை என்னை எப்போதும் ஆச்சரியப்படுத்தும். வயது ஒரு எண் மட்டுமே என்று அவள் நிரூபிப்பாள். ஆனால் இப்போது அவளுடைய அந்த அழகு, அந்த கம்பீரம் எனக்கு ஒரு பயங்கரமான முகமூடி போல் தோன்றுகிறது. அவளுடைய அந்த தழுவல் இப்போது என் மனதில் அச்சத்தை விதைக்கிறது. என் பாட்டியின் பழக்கங்கள் ஒரு பழங்கால கிராமத்து வாழ்க்கையின் சாரம். காலையில் முற்றத்தில் அமர்ந்து ராமாயணம், மகாபாரதம் அல்லது ஊரின் பழங்கதைகளைச் சொல்வாள். அவளுடைய குரல் ஒரு மந்திரம் போல் இருக்கும். பிறகு தோட்டத்தில் சென்று மலர்களை பறிப்பாள், அவற்றை கோவிலுக்கு கொண்டு செல்வாள். மாலையில் அக்கம்பக்கத்து பெண்களுடன் அரட்டை அடிப்பாள், தேநீர் கலந்து கொடுப்பாள். அன்பு தான் வாழ்க்கை என்று சொல்வாள். அவளுடைய அந்த கதைகள், அந்த சிரிப்பு என் குழந்தை பருவத்தின் இனிமையான நினைவுகள். ஆனால் இப்போது அந்த வார்த்தைகள் எனக்கு கசப்பை தருகின்றன. அவளுடைய அந்த அன்பு, அந்த கதைகள், அவையெல்லாம் ஒரு பொய்யா? என் இதயம் கேள்விகளால் நொறுங்குகிறது. என் அண்ணன் ராஜா, இருபத்து மூன்று வயது. உயரமானவன், கருத்த தோல், தோள்களில் ஒரு வலிமை. கிராமத்து இளைஞர்களுக்கு உள்ள இயல்பான அழகு அவனிடம் இருக்கிறது. கூர்மையான தாடை, பிரகாசமான கண்கள், ஒரு குறும்பு சிரிப்பு. அவன் பார்க்கும்போது ஊரின் பெண்கள் சிரிப்பார்கள்.
அவனுடைய உடல் விவசாய வேலையால் உருவான தசைகளுடன் வலிமையான கைகள், அகலமான மார்பு. அவன் நடக்கும் போது ஒரு சிங்கம் போல் தோன்றும். பத்தாம் வகுப்பு வரை படித்து பிறகு விவசாயத்தில் இறங்கி விட்டான். எங்கள் வயலில் அவன் உழைப்பு இல்லையென்றால் எங்கள் குடும்பம் கஷ்டப்படும். அவன் என்னை எப்போதும் கிண்டல் செய்வான். தனலு, நீ இன்னும் கல்யாணம் பண்ணிக்கப் போறியா என்று சிரித்துக் கொண்டே கேட்பான். அவனுடைய அந்த சிரிப்பு, அந்த கிண்டல் என்னை எப்போதும் சிரிக்க வைக்கும். ஆனால் இப்போது அந்த சிரிப்பு எனக்கு பயத்தை மட்டுமே தருகிறது. அவனுடைய அந்த வலிமையான உடல், அந்த அழகு, அவை ஒரு காலத்தில் எனக்கு பெருமையாக இருந்தன. இப்போது அவை ஒரு அச்சுறுத்தலாக மாறியுள்ளன. அவனுடைய அந்த கைகள் என்னை தொடும் போது இப்போது என் உடல் நடுங்குகிறது. என் அண்ணனின் பழக்கங்கள் ஒரு இளைஞனின் துடிப்பு நிறைந்தவை. காலையில் எழுந்து வயலுக்கு சென்று உழைப்பான். நெல் பயிரிடுவது, தண்ணீர் பாய்ச்சுவது, அறுவடை செய்வது. பிறகு நண்பர்களுடன் கிராமத்து தேநீர் கடையில் அரட்டை அடிப்பான், கிரிக்கெட் பற்றி பேசுவான். மாலையில் வீட்டுக்கு வந்து என்னுடன் விளையாடுவான் அல்லது பாட்டியின் கதைகளை கேட்பான். குடும்பம் தான் முதல் என்று அவன் சொல்வான். அந்த வார்த்தைகள் என் இதயத்தில் ஆழமாக பதிந்திருந்தன. ஆனால் இப்போது அவை ஒரு பொய்யாக, ஒரு கத்தியாக என் மனதை கிழிக்கின்றன. அவனுடைய அந்த கிண்டல், அந்த சிரிப்பு இப்போது என் கனவுகளில் கூட என்னை துரத்துகிறது. அவர்களின் இந்த அழகும் பழக்கங்களும் வெளியே ஒரு சாதாரண குடும்பத்தைப் போல் காட்டினாலும் உள்ளே ஒரு ரகசியம் புதைந்திருந்தது. அவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்திப்பார்கள், வெகு நேரம் பேசுவது போல். ஆனால் அது வெறும் பேச்சு இல்லை, அது ஒரு இருண்ட உண்மை. மாலை நேரங்களில் சூரியன் மறையும் போது வீட்டின் பின்புற அறைக்கு அவர்கள் செல்வார்கள். முதலில் அம்மா அங்கு சென்று சுத்தம் செய்வது போல் நடிப்பாள். அவளுடைய சேலை மெல்லிய காற்றில் அசையும். பிறகு பாட்டி அங்கு வருவாள். சரஸ், என்னடி செய்ற என்று கேட்டுக்கொண்டே அவளுடைய வெள்ளை முடி சூரிய ஒளியில் மின்னும். அண்ணன் சற்று நேரம் கழித்து அங்கு சென்று கதவை மூடிக்கொள்வான். அவனுடைய வலிமையான நிழல் கதவில் தெரியும். அவர்கள் உள்ளே இருக்கும் போது மெல்லிய சிரிப்புகள், பேச்சுகள் கேட்கும். இன்னிக்கு வயலில் என்ன ஆச்சு என்று அண்ணன் கேட்பான். அவனுடைய குரல் ஒரு விளையாட்டுத்தனத்துடன் இருக்கும். எல்லாம் நல்லா இருக்கு ராஜா என்று அம்மா சொல்வாள். அவளுடைய குரல் மென்மையாக, ஆனால் ஒரு விசித்திரமான உணர்ச்சியுடன். பாட்டி, நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் இப்படி சந்தோஷமா இருங்க என்று சிரித்துக் கொண்டே சொல்வாள். அவளுடைய குறும்பு கண்கள் மின்னும்.
ஆனால் அந்த பேச்சுகள் வெகு நேரம் நீடிக்கும், ஒரு மணி நேரம், சில சமயம் இரண்டு மணி நேரம். வெளியே இருந்து பார்க்கும்போது அது குடும்ப உரையாடல் போல் தோன்றும். ஆனால் சத்தங்கள் விசித்திரமாக இருக்கும், மெல்லிய முனகல்கள், சிரிப்புகள் மற்றும் அமைதியான இடைவெளிகள். சில நாட்களில் அவர்கள் குரல்கள் உயரும். ராஜா, நீ என்னை இப்படி பார்க்காத என்று அம்மா சிரித்து கொண்டே சொல்வாள். அவளுடைய குரலில் ஒரு வெட்கம், ஆனால் ஒரு ஆர்வம். ஏன் சரஸ், நீ தான் அழகு என்று அண்ணன் பதிலளிப்பான். அவனுடைய குரல் ஒரு வெறியுடன். பாட்டி, என்னை மறக்காதீங்க என்று குறும்பாக சேர்ந்து கொள்வாள். அவளுடைய சிரிப்பு அறையை நிரப்பும். இந்த உரையாடல்கள் என் காதில் விழுந்தபோது முதலில் நான் சிரித்தேன். என்ன இது, இப்படி கிண்டல் செய்கிறார்களா என்று நினைத்தேன். ஆனால் அந்த சிரிப்புகள், அந்த அமைதிகள் என்னை சந்தேகப்பட வைத்தன. அவர்கள் அடிக்கடி இப்படி சந்திப்பார்கள், வாரத்தில் மூன்று நான்கு முறை. காலை நேரங்களில் கூட வீட்டில் யாரும் இல்லாத போது அவர்கள் அந்த அறைக்கு செல்வார்கள். ஒரு முறை நான் அறையின் அருகில் இருந்தபோது அவர்களின் பேச்சு இன்னும் ஆழமாக சென்றது. கமலம், உங்க அனுபவம் எங்களுக்கு போதும் என்று அண்ணன் சொன்னான். அவனுடைய குரல் ஒரு விசித்திரமான உணர்ச்சியுடன். ஹா ஹா ராஜா, நீ தான் என்னை இளமையா வச்சிருக்க என்று பாட்டி சிரித்தாள். அவளுடைய குரல் ஒரு மயக்கத்துடன். அம்மா, இங்க பாருங்க, நம்ம தனிமை இப்படி தான் இருக்கணும். ஆனா யாருக்கும் தெரியக்கூடாது என்று மெல்லிய குரலில் சொன்னாள். அந்த வார்த்தைகள் என் இதயத்தில் குத்தியது போல் இருந்தது. அவர்களின் சிரிப்புகள், அந்த நீண்ட அமைதிகள், அவை என் மனதில் பயத்தை விதைத்தன. எங்கள் வீடு மண்ணுக்குடியில் ஒரு அமைதியான தெருவில் இருக்கிறது. பின்புறம் ஒரு பழைய அறை இருக்கிறது. அங்கு பழைய பொருட்கள், பழைய புத்தகங்கள், உடைந்த மரச்சாமான்கள் இருக்கும். அந்த அறை பொதுவாக பூட்டியே இருக்கும். ஆனால் கடந்த சில மாதங்களாக அந்த அறையில் இருந்து விசித்திரமான சத்தங்கள் கேட்க ஆரம்பித்தன. முதலில் நான் அதை பொருட்படுத்தவில்லை. எலி இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் ஒரு மாலை வீடு அமைதியாக இருக்கும் போது அந்த அறையில் இருந்து மெல்லிய சிரிப்பு, பேச்சு மற்றும் வேறு ஏதோ ஒரு சத்தம், ஒரு முனகல், ஒரு தொடுதல். என் இதயம் வேகமாக துடித்தது. என் உடல் நடுங்கியது. யார் அங்கே? என்ன நடக்கிறது என்று நினைத்து மெதுவாக கதவை நெருங்கினேன். என் கால்கள் தடுமாறின. என் மனம் பயத்தில் உறைந்தது. கதவு சற்று திறந்திருந்தது. உள்ளே பார்த்தேன். ஓ கடவுளே! என் உலகம் அந்த நொடியில் உடைந்து சிதறியது.
என் அம்மா சரஸ்வதி, பாட்டி கமலம், அண்ணன் ராஜா மூவரும் தகாத உறவில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களின் உடல்கள் ஒன்றோடு ஒன்று பின்னியிருந்தன. அம்மாவின் முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை, அவளுடைய கண்கள் ஒரு மயக்கத்தில் மூழ்கியிருந்தன. பாட்டியின் கண்களில் வயதுக்கு மீறிய ஆர்வம், அவளுடைய வெள்ளை முடி அவிழ்ந்து கலைந்து கிடந்தது. அண்ணனின் கைகள் அவர்களை இறுக்கமாக தழுவியிருந்தன. அவனுடைய முகத்தில் ஒரு வெறி. அது ஒரு கெட்ட கனவு போல் இருந்தது. என் கண்கள் கலங்கின, கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. என் கால்கள் நடுங்கி நான் அங்கிருந்து ஓடி என் அறையில் மறைந்து கொண்டேன். அழுதேன், கதறினேன். இது உண்மையாக இருக்க முடியாது. என் அம்மா, என் பாட்டி, என் அண்ணன் இப்படியா என்று என் மனம் கதறியது. அந்த இரவு முழுவதும் தூங்கவில்லை. என் உடல் சூடாகி காய்ச்சல் போல் இருந்தது. என் குடும்பம், என் அன்பின் கோட்டை இப்போது ஒரு சிறைக்கூடமாக மாறியது. என் இதயம் ஒவ்வொரு நொடியும் உடைந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு நான் அவர்களை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு மாலையும் அவர்கள் அந்த அறையில் தனிமையை தேடுவார்கள். ஒரு நாள் அண்ணன் அம்மாவின் கையை பிடித்து இழுத்துச் செல்வதை பார்த்தேன். அவளுடைய கண்களில் ஒரு ரகசிய புன்னகை. பாட்டி பின்னால் சென்று கதவை மூடினாள். அவளுடைய சிரிப்பு அமைதியாக எதிரொலித்தது. அவர்களுக்கு இது ஒரு வழக்கமாக மாறியிருந்தது. ஆனால் எனக்கு இது ஒரு தினசரி கொடுமை. ஒவ்வொரு இரவும் நான் கண்ணீருடன் தூங்கினேன். என் குடும்பம், என் புனிதமான இடம் இப்போது ஒரு இருண்ட இரகசியத்தின் கூடாரமாக மாறியிருந்தது. நான் உணவு சாப்பிட முடியவில்லை. என் முகம் வாடியது. ஏன் இப்படி? இது எப்போது ஆரம்பித்தது? நான் என்ன செய்ய வேண்டும் என்று என் மனம் போராடியது. ஒவ்வொரு முறை அவர்களை பார்க்கும் போது என் இதயம் ஒரு முறை இறந்தது. அம்மாவின் புன்னகை, பாட்டியின் கதைகள், அண்ணனின் கிண்டல் இவையெல்லாம் இப்போது எனக்கு விஷமாக மாறின. நான் அவர்களை எதிர்கொள்ள முயற்சித்தேன். ஒரு நாள் இரவு உணவு முடிந்த பிறகு, அம்மா, நீங்களெல்லாம் என்ன பண்ணுறீங்க அந்த அறையில் என்று கேட்க முயற்சித்தேன். ஆனால் வார்த்தைகள் தொண்டையில் அடைத்து விட்டன. என் குரல் நடுங்கியது. என் கண்கள் கலங்கின. அம்மா என்னை பார்த்து, என்ன தனலு, என்ன ஆச்சு? நீ ஏன் இப்படி இருக்க என்று சாதாரணமாக கேட்டாள். அவளுடைய கண்களில் ஒரு பயமும் இல்லை, குற்ற உணர்ச்சியும் இல்லை. அது என்னை இன்னும் குழப்பியது, இன்னும் வலியை அதிகரித்தது. நான் பைத்தியமாகி விட்டேனா? இது உண்மையா? இவர்கள் என் அம்மா, பாட்டி, அண்ணனா என்று நினைத்தேன். என் அழுகை இரவுகளில் மட்டுமே வெளியே வந்தது.
நான் தனிமையில் கதறினேன், ஆனால் யாரிடமும் இதை பகிர முடியவில்லை. ஒரு நாள் இந்த வலியை தாங்க முடியாமல் வீட்டை விட்டு ஓடினேன். எங்கள் வயல்வெளியில் ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழே அமர்ந்து அழுதேன். கண்ணீர் மண்ணில் விழுந்து கலந்தது. என் மனம் கேள்விகளால் நிரம்பியது. என் அம்மா சரஸ்வதி, பாட்டி கமலம், அண்ணன் ராஜா இப்படி எப்படி மாற முடியும்? இது எப்போது ஆரம்பித்தது? ஏன்? அவர்களின் அழகு, அவர்களின் பழக்கங்கள் அவையெல்லாம் என்னை ஏமாற்றியதா? என் குடும்பத்தின் மீதான நம்பிக்கை உடைந்து போனது. நான் தனிமையில் இருந்தேன், ஆனால் இந்த இரகசியத்தை யாரிடமும் பகிர முடியவில்லை. ஊருக்கு இது தெரிந்தால் எங்கள் மரியாதை மண்ணோடு மண்ணாகிவிடும். என் வாழ்க்கை இப்போது ஒரு இருண்ட பாதையில் செல்கிறது. ஒவ்வொரு நாளும் அவர்களை பார்க்கும் போது என் இதயம் உடைகிறது. அவர்களின் புன்னகைகள், அவர்களின் தொடுதல்கள், அவர்களின் குரல்கள் இவையெல்லாம் இப்போது என் மனதில் பயத்தை விதைக்கின்றன. நான் ஒரு தவிப்பில் இருக்கிறேன். இந்த இரகசியத்துடன் வாழவா அல்லது எதிர்கொள்ளவா? இது என் கதை, தனலட்சுமியின் கதை. ஒரு குடும்பத்தின் அன்பு, நம்பிக்கை மற்றும் உடைந்த கனவுகளின் கதை. இந்த கதையில் வரும் சரஸ்வதி, கமலம், ராஜா போன்றவர்கள் குடும்ப உறவுகளில் தவறான பாதையில் சென்றால் அது ஒரு குடும்பத்தை மட்டுமல்ல, ஒரு தலைமுறையை அழிக்கும் என்பதை நினைவூட்டுகின்றனர். குடும்பம் என்பது அன்பின் அடித்தளம், அதில் தடைமீறிய உறவுகள் விஷம். அத்தகைய சூழல்களில் உதவி தேடுங்கள், பேசுங்கள், ஏனென்றால் மௌனம் பெரிய அழிவை ஏற்படுத்தும். விழித்துக் கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பீர்கள்.